தேடுமிடமெல்லாம் தெய்வம் இருக்கிறது என்றால் காணுமிடமெல்லாம் கண்ணுக்குத் தெரிபவன் முருகபெருமான் ஒருவனே. அன்பின் திருவுருவாய் அமைதியின் பொருள் காண்பவராய் பேதமற்ற ஒரு வடிவாய் எங்கும் எதிலும் கலந்திருப்பவராய் தனது பக்தர்களுக்கு அருளை அள்ளி வழங்கும் வள்ளலாயிருப்பவன் முருகன் ஒருவனே. வழி தெரியாமல் தடுமாறுகிறேன், வழிகாட்டு முருகா என்று நம்பிக்கையோடு நெஞ்சுருக வேண்டினால் ஞானக் கண் திறந்து ஒளி காட்டி நல்வழிகாட்டை நம்மை காப்பவன் முருகபெருமான் ஒருவனே. அப்படிப்பட்ட முருகபெருமான் உங்கள் பக்கத்திலேயே இருந்து உங்களை காத்து கொண்டே இருக்க, உங்கள் பிரச்சனைகள் அனைத்தையுமே தீர்க்க இந்த முருகபெருமானோட பதிகத்தை பக்தியோடு ஒரு முறை கேளுங்கள். பதிவுக்குள்ள போறதுக்கு முன்னாடி இதுதான் முதல் முறையா நம்ம சேனலுக்கு வந்திருந்தா சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க. தினந்தோறும் உபயோகமான ஆன்மீக பதிவுகளை பெற நோட்டிபிகேஷன்ல இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க. ஓம் ஆடும் பரிவேல் அணிசேவல் எனப் பாடும் பணியே பணியா அருள்வாய். தேடும் கயமாமுகனைச் செருவில் சாடும் தனி யானைச் சகோதரனே. உல்லாச நிராகுல யோக இதச் சல்லாப வினோதனும் நீயலையோ. எல்லாம் அற என்னை இழந்த நலம் சொல்வாய் முருகா சுரபூபதியே. வானோ புனல் பார்க்கடல் மாருதமோ ஞானோதயமோ நவில் நான் மறையோ. யானோ மனமோ எனை ஆண்ட இடம் தானோ பொருளாவது சண்முகனே. வளைப்பட்ட கைம்மாதொடு மக்கள் எனும் தலைப்பட்டு அழியத் தருமோ தகுமோ. கிளைப்பட்டு எழுசூர் உரமும் கிரியும் தொலைப்பட்டு உருவத்தொடு வேலவனே. மகமாயை களைந்திட வல்லபிரான் முகம் ஆறும் மொழிந்தொழிந்திலனே. அகம் மாடை மடைந்தயர் என்று அயரும் சகமாயுள் நின்று தயங்குவதே. திணியான மனோசிலை மீது உனதாள் அணியார் அரவிந்தம் அரும்புமதோ. பணியாயன வள்ளிபதம் பணியும் தனியா அதிமோக தயாபரணே. கெடுவாய் மனனே கதிகேள் கரவாது இடுவாய் வடிவேல் இறைத்தாள் நினைவாய். சுடுவாய் நெடுவேதனை தூள்படவே விடுவாய் விடுவாய் வினையாவையுமே. அமரும் பதிகேள் அகம் ஆம் எனும் இப்பிரமம் கெடமைப் பொருள் பேசியவா. குமரன் கிரிராச குமாரி மகன் சமரம் பெரு தானவ நாசகனே. மட்டூர் குழல் மங்கையர் மையல் வலைப்பட்டு ஊசல்படும் பரிசு என்று ஒழிவேன். தட்டு ஊடு அறவேல் சயிலத்து எரியும் நிட்டூர நிராகுல நிர்பயனே.
கார்மாமிசை காலன் வரில் கலபத்தேர்மாமிசை வந்து எதிரப்படுவாய் தார்மார்ப வரலாரி தலாரியனும் சூர்மாமடியத் தொடுவேலவனே. கூகாயன என் கிளை கூடியழப் போகாவகை மெய்ப்பொருள் பேசியவா நாகாச்சல வேலவனாலு கவி தியாகா சுரலோக சிகாமணியே. செம்மான் மகளைத் திருடும் திருடன் பெம்மான் முருகன் பிறவான் இரவான் சும்மா இரு சொல் அற என்றலுமே அம்மா பொருள் ஒன்றும் அறிந்திலனே. முருகன் தனிவேல் முனிநம் குரு என்று அருள் கொண்டு அறியார் அறியும் தரமோ. உரு அன்று அரு அன்று உளது அன்று இலது அன்று இருள் அன்று ஒளியன்று என நின்றதுவே. கைவாய் கதிர்வேல் முருகன் கழல் பெற்று உய்வாய் மனனே ஒழிவாய் ஒழிவாய் மெய்வாய் விழு நாசியொடும் செவியாம் ஐவாய் வழி செல்லும் அவாவினையே. முருகன் குமரன் குகன் என்று மொழிந்து உருகும் செயல் தந்து உணர்வு என்று அருள்வாய் பொறு புங்கவரும் புவியும் பரவும் குரு புங்கவ எண்குண பஞ்சரனே. பேராசை எனும் பிணியில் பிணிபட்டு ஓரா வினையேன் உழலத் தகுமோ வீரா முதுசூர் படவேல் எரியும் சூரா சுரலோக துரந்தரனே. யாம் ஓதிய கல்வியும் எம்மறிவும் தாமே பெற வேலவர் தந்ததனால் பூ போல் மயில் போல் அறம் மெய் புணர்வீர் நாமேல் நடவீர் நடவீர் இனியே. உதியா மரியா உணரா மறவா விதிமால் அரியா விமலன் புதல்வா அதிகா அனகா அபயா அமரா பதிகாவல சூர பயங்கரனே. வடிவும் தனமும் மனமும் குணமும் குடியும் குலமும் குடிபோக்கியவா அடி அந்தம் இலா அயில் வேல அரசே மிடியென்று ஒரு பாவி வெளிப்படினே. அரிதாகிய மெய்ப்பொருளுக்கு அடியேன் உரிதா உபதேசம் உணர்த்தியவா விரிதாரண விக்கிரமவேள் இமையோர் புரிதாரக நாகபுரந்தரனே. உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. தீர்க்க முடியாத கஷ்டங்கள் உங்களை திண்டாடச் செய்கிறது என்றால் அந்த கஷ்டங்கள் எல்லாம் யாரிடம் சொல்ல வேண்டுமோ கூட தெரியவில்லை, யார் அந்த கஷ்டத்திலிருந்து காப்பாற்றுவார் என்று புரியவில்லை என்றால் முருகப்பெருமானை மனதில் பக்தியோடு நினைத்து இந்த முருகப்பெருமானோட பதிகத்தை கேளுங்கள். கட்டாயம் முருகப்பெருமான் உங்கள் பக்கத்திலேயே இருந்து உங்கள் கஷ்டங்களையும் பிரச்சனைகளையும் தீர்த்து வைப்பார். அப்படிப்பட்ட அற்புதமான இந்த பதிகத்தை உங்களுக்கு தெரிஞ்ச எல்லாருக்கும் பகிருங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க. நாளைக்கு மற்றொரு பதிவில் சந்திப்போம். ஹரி ஓம் மகாபெரியவா போற்றி.